ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளில் விசேஷமாக இயேசு கிறிஸ்தானவர் எருசலேமை நோக்கி கடந்து போகிற நாட்களிலே அவர் எருசலேமை நோக்கி பயணம் சென்றதாக நாம் இந்த பாம் சண்டே நாட்களிலே அதிகமாக நாம் தியானித்திருப்போம். அந்த நாட்களிலே அதிகமாக தியானிக்கிற நாட்களிலே இன்னொரு பாடமாக அற்புதமாக அமைந்தது ஒரு பாடம். அதை சுருக்கமாக கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்று பழமொழியை நாம் கேட்டிருக்கிறோம் இல்லைங்களா? நல்லதொரு பாடம். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? மத்தேயு 21ஆம் அதிகாரம், மார்க் 11ஆம் அதிகாரம், லூக்கா 19ஆம் அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம். இந்த அதிகாரங்களில் இயேசு கிறிஸ்தானவர் பாம் சண்டே நாட்களில் நாம் தியானித்து போதிக்கக்கூடிய வார்த்தைகள் இந்த அதிகாரங்களில் சகரியா 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலையும் நாம் இந்த வாக்கியத்தை கவனிக்கிறோம். உன் ராஜா நீதி உள்ளவரும் தாழ்மையுள்ளவரும் ரட்சிக்கிறவரும், உன் ராஜா உன்னிடத்துல கழுதையும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறார் என்று வேதத்துல நாம் வாசிக்கிறோம் இல்லையா? ஆகவே இவைகளெல்லாம் நாம் தியானிக்கும் பொழுது என் உள்ளத்துல பேசின வேத வாக்கியம் அருமையான ஒரு சம்பவம். பைபிள் முழுவதுமாக பழைய ஏற்பாட்டில் அநேக இடங்களை நாம் பார்க்க முடியும். பழைய ஏற்பாட்டில் பழைய நாட்களில் வாகனமாக இந்த கழுதையை பயன்படுத்தினதை நான் பார்க்கிறோம். நம்முடைய முற்பிதாக்கள் வளர்த்தார்கள், அதை பெருமையாக கூட சொல்லிக் கொண்டார்கள். எலியாசார் ஈசாக்குக்கு பெண் பார்க்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், என் எஜமானனே, என் எஜமானுடைய மகனும் என் எஜமானனும் பிதாவாகி தேவன் அபரிதமா ஆசீர்வதித்திருக்கிறார். அவருக்கு திரளான வேலைக்காரர்களும் ஆடு மாடுகளும் கழுதைகளும் பூமி தாங்கக்கூடாத அளவில் ஐஸ்வர்யம் அவருக்கு இருக்குன்னு அறிமுகப்படுத்துகிறார். கழுதைகள் கூட உண்டு என்று. பழைய ஏற்பாட்டில் நம்முடைய முற்பிதாக்கள் வளர்த்தார்கள், அது மேல அவர்கள் பயணம் சென்றார்கள், அதை பயன்படுத்தினார்கள். தீர்க்கதரிசிகளை கூட கடந்து போனார்கள்.
பெரிய பெரிய பணக்காரர்கள் கூட அதில் கடந்து போனார்கள். வியாபாரம் செய்கிறவர்கள் கூட கழுதைகளை பயன்படுத்தினார்கள். கழுதைகளை சுமப்பதற்கும், அந்த கூடாரங்களை குடிபெயர்ந்து போகும் பொழுது கூடாரங்களை சுமப்பதற்கும் பயன்படுத்தினதை நாம் பார்க்கிறோம். வர்த்தகரும் பயன்படுத்தினார்கள். இப்படி நியாயாதிபதிகள் காலத்திலையும் பழைய காலத்துல வாகனங்களாக அதை பயன்படுத்தி கொண்டார்கள் கழுதைகளை. அப்படி பயன்படுத்துகிற சமயங்களில கழுதைகளை குறித்து சில மனிதர்களை திட்டுவது உண்டு. கழுதைகள் மூலமாக சில பாடங்களை ஆண்டவர் மனிதர்களுக்கு கற்றுக் கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்று சொல்லுவாங்க. ஒரு நல்ல காரியத்தை, ஒரு நல்ல ஆகாரமானாலும், ஒரு நல்ல காரியமானாலும், ஒரு நல்ல வார்த்தையானாலும், அதை நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு ஒழுக்கத்தை கற்று தந்தாலும் அதை கடைப்பிடிக்காதவர்கள், அதனுடைய அருமை தெரியாதவர்கள், அதை புரிந்து கொள்ளாதவர்களை நாம் திட்டுகிற வார்த்தையாக பயன்படுத்துவோம். எனக்கு இது பிடிக்காது, இது எனக்கு தெரியாது, இது எனக்கு வேண்டாம், இது எனக்கு சாப்பிட இயலாது என்று சொல்லும் பொழுது அந்த மனிதர்களை பார்த்து சொல்லுவோம், கழுதைக்கு என்ன தெரியும் கற்பூர வாசனை என்று சொல்லி பண்பாட்டுல அல்லது பழமொழியாக இன்றைக்கும் அதை அநேக மனிதர்கள் நம்ம ஒரு மனிதனை திட்டும் போது, ஒரு மனிதனை ஏசி பேசும் பொழுது இந்த வார்த்தையை பயன்படுத்துவோம். எனவே கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? சில கழுதைகளுக்கு தெரியும் என்பதை குறித்து இந்த வேத வாக்கியம் மை கருத்தாக கரும்பொருளாக கழுதுக்கு தெரியும், கழுதையை வளர்க்கிற மனிதனுக்கு தெரியுமா என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமா இருக்கு. ஐடியில வேலை செய்த ஒரு நபர், அவர் என்ன செய்தார்னால், ஐடியில வேலை செய்கிறதை விட்டுவிட்டு இந்த கேரளாவை கடந்து சென்று ஒரு பெரிய பண்ணையை உண்டாக்கி கழுதைகள் எல்லாம் வாங்கி அந்த கழுதைகளை மேய்த்து கழுதைகளுடைய பாலை கறந்து விற்பனை செய்தார். இந்த கழுதைகளுடைய பால் அமெரிக்காவில் ஒரு பாலாடை 1 லட்சம் ரூபாய், 1.5 லட்சம் ரூபாய் கூட போகும் சில சமயங்களில். அதை குழந்தைங்களுக்கு பெரும்பாலும் ஊற்றுவார்கள் கிராமங்களில். நானும் என் பிள்ளைகளுக்கு அந்த கழுது பாலை கொடுத்துருக்கேன். சொல்லுவாங்க, கழுது பாலை குழந்தைங்களுக்கு ஊட்டுனா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உண்டு அதில் என்று சொல்லி. அவ்வண்ணமாகவே அதை கண்டுபிடித்தவர்கள், ஆராய்ச்சி செய்தவர்கள் நமக்கு கற்பித்தார்கள். அவைகளை நாம் செய்து கொண்டு இருக்கிறோம். இப்பவும் அதை செய்கிறார்கள் சில இடங்களில். அந்த IT company வேலை செய்த 50,000 1 லட்சம் ரூபாய் வாங்க சம்பளம் வாங்கினவர் ஒரு மாதத்துக்கு 25 லட்சத்துக்கு மேலாக சம்பாதிக்கிறதாக யூடியூப்ல கூட நீங்க பார்க்க முடியும். கழுது பால் அவ்வளோ விற்பனை ஆகிறது. அந்த அளவுல வைட்டமின் குழந்தைங்களுக்கு மட்டும் தந்தாதான் நல்லா இருக்குன்னு சொன்ன காலங்களெல்லாம் போய் இப்ப பெரியவர்களுக்கு கூட கழுது பாலை குடிக்கிறத நான் பார்க்கிறேன். அதோடு கூட ஆந்திராவில் ஒரு பகுதிகளில் சில இடங்களில் கழுதை இறைச்சியை சாப்பிடுகிறார்கள். கழுது கறி, கழுதை இறைச்சியை அவ்வளவு விலை கொடுத்து சாப்பிட்றாங்க. ஏன்னா அதை வைட்டமின், நோய் எதிர்ப்பு சக்தி, நோய் வராது என்று சொல்லி சாப்பிடுகிறார்கள். அதை அந்த ரத்தத்தை கூட அது சமைத்து சாப்பிடுறதும் பச்சையா சாப்பிடுறதும் கேள்விப்படுகிறார் அதை இப்பொழுது. ஏனென்றால் அது மருத்துவ குணங்கள் உண்டு என்று சொல்லப்படுகிறத நான் கேள்விப்படுகிறேன். எனவே கழுது கறியை கூட விட்டு வைக்கவில்லை, கழுது கறியை கூட சாப்பிடுகிறார்கள் என்ற நாட்களில். நாய்க்கறியே சாப்பிட்றாங்க, கழுது கறி என்னன்றீங்களா நீங்க? உண்மைதான். எனவே இந்த கழுது கறியை பைபிளுக்கு கூட சில ஜனங்கள் சாப்பிட்டு இருக்காங்க, அல்லது பஞ்ச நாட்களில சமாரியா பட்டணத்துல சாப்பிட்டு இருக்கிறாங்க. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்துல நாம் இந்த சம்பவத்தை நாம் வாசிக்க முடியும். அற்புதமான ஒரு சம்பவம் இது. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல 80 வெள்ளிக்காசுக்கு கழுதினுடைய தலை விற்பனை ஆயிற்று. அப்போ அந்த இறைச்சியெல்லாம் கறியெல்லாம் எந்த அளவுல விலை போயிருக்கும் என்று நீங்கள் யோசிக்க வேண்டும். எனவே பைபிளுக்கு கூட கழுது கறி சாப்பிட்டதாக நாம் கருத முடியும். அந்த அளவுல வாக்கியம் இருக்கிறத பார்க்க. எனவே கழுதை என்றால் மதிப்பு கிடையாது, கழுதை என்றால் மரியாதை கிடையாது, கழுதை என்றால் யாரும் விரும்ப மாட்டாங்க. கழுதை அசட்டை பண்ணப்பட்டது. கழுதைக்கு ஒரு மதிப்பும் தர மாட்டாங்க. மனிதர்களை திட்டும் பொழுது டே மாடு, டே நாய, டே கழுதை, அடங்காத கழுதை அப்படின்னு கழுதை குறித்து ரொம்ப வித்தியாசமாக திட்டுகிற ஜனங்களை தான் நான் பார்த்திருக்கோம். நீங்களும் அப்படிதான் திட்டிருப்பீர்களா? வித்தியாசமா இருக்கு இல்லையா? ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில கழுதை கற்றுக் கொடுக்கும் பாடங்கள், இவ்வளோ பாடங்கள் பைபிள்ல ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். கழுதையை வளர்த்து அவங்கள பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது பயணத்துக்கு குடிபெயர்ந்து இன்னொரு இடத்துக்கு போகும் பொழுது தங்களுடைய பொருட்களையும் குழந்தைகளையும் ஆட்களையும் சுமக்கத்தக்கதாக அதை சுமையை சுமக்கிறதாக கழுதைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
அப்போ நம்முடைய முற்பிதாக்கள் அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆண்டவர் 10 கட்டளைகளை கொடுக்கும் பொழுது யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல பிறனுடைய வீட்டையும் மனைவியும் கழுதையும் மாடுகளையும் நிலங்களையும் இச்சையாத இருப்பாயாக அவைகளை சொல்லும் பொழுது கழுதையை கூட இச்சையாத இருப்பாயாக. ஆண்டவர் 10 கட்டளைகள் ஒன்று கட்டளையாக கொடுத்திருக்கிறது பாருங்க. எனவே அந்த கழுதை கூட 6 நாள் வேலை செய்ய வேண்டும், 7வது நாள் உன் தேவனாய் கர்த்தர் கொடுக்கிற அந்த ஓய்வு நாள்ல ஓய்ந்திருக்க வேண்டும் என்று யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல வாசி. தேவனாய் கர்த்தர் உன் ஆடு மாடுகள், உன் வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், நீ ஆனாலும் உன் பிள்ளைகளானாலும் 6 நாள் வேலை செய்ய வேண்டும், 7வது நாள் ஓய்ந்திருக்க வேண்டும், உன் கழுதைகளுக்கும் ஓய்வு தர வேண்டும் என்று சொல்லி கட்டளை கொடுத்திருக்கிறது பாரு. நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு அற்புதமான ஆண்டவர். எத்தனை விதமான கழுதைகள் பைபிள்ல இருக்கு அல்லது உலகத்தில் இருக்கு நீங்க சொல்ல முடியுமா? அவைகளை சுருக்கமாக நானே சொல்லிவிடுகிறேன். சாதாரணமாக கழுதைன்னு சொல்லுவோம், கொவ்வேறு கழுதைன்னு சொல்லுவோம், அதுக்கு அடுத்தது காட்டு கழுதைன்னு சொல்லுவோம், அதுக்கு அடுத்தது கோழிகை கழுதை, கோழிகை கழுதை, கொவ்வேறு கழுதை, காட்டு கழுதை, சாதாரணமாக நார்மல் கழுதை. கழுதைகள் கிராமங்களில என்றைக்கும் வேலை செய்கிறது. அந்த வண்ணாறு அதிகமாக யூஸ் பண்ணுவார்கள் துணிகளை. அவர்கள் அந்த ஏரிக்குள்ளாக அந்த டேமுக்குள்ள கொண்டு போய் அதை துவைத்து சுத்தப்படுத்தி கொண்டு வருவார்கள். அவர்களுக்கு நாம் ஒரு சல்யூட் பண்ணணும். அவர்கள் பயன்படுத்துகிற ஒரு வாகனம் அதுவா இருக்கு. தீர்க்கதரிசியானவர் கூட நாம் படிக்க போகிறோம். இன்றைக்கு ஊழிக்காரர்கள் அன்ற நாட்களில் தீர்க்கதரிசிகள் ஊழிக்காரர்கள் ஆண்டவருடைய ஆசாரியர்கள் பயன்படுத்தின வாகனங்கள் கழுதையா இருக்கிறது. ஆனால் இன்று நாட்களில் BMW கார்ல வரா மாதிரி, ஆடி கார்ல வரா மாதிரி அந்த நாட்களில் கழுதையில் தான் போயிருக்காங்க அதிகமாக. எனவே எனக்கு அருமையானவர்களே, யோபுனுடைய வாழ்க்கையில பணக்காரர்களாக பெரிய பெரிய பணக்காரர்களை வளர்த்திருக்க கழுதைகளை பாருங்க. யோபு புஸ்தகத்திலே வாசித்திலே 500 கழுதைகள் இருந்ததாம். பிற்பாடு இரட்டிப்பான இன்னொரு 500, 500 பிளஸ் 500, 1000 கழுதைகள் உடையவராக ஆடு மாடுகள், பிள்ளைகள், பேர பிள்ளைகள், டபுள் போர்ஷன், டபுள் பிளஸ்ஸிங் வாழ்ந்ததாக நாம் பார்க்கிறோம். முதலாவதாக ஆதியாகம புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல இந்த கொவ்வேறு கழுதையை கண்டுபிடித்தவர் யார் என்றால் ஆனாகு. ஆனாகு தான் கழுதைகளையும் ஆடு மாடுகளையும் மேய்க்கும் பொழுது காட்டுல இந்த ஆனாகு என்ன செஞ்சாருன்னா கொவ்வேறு கழுதையை கண்டுபிடித்தாராம்.
என்ன அற்புதமாக பைபிள் நமக்கு சொல்லுகிறது. இந்த கொவ்வேறு கழுதை மூலமாக கற்றுக்கொள்கிற பாடம் என்னவென்றால், அற்புதமான ஒரு பாடம். கீழ்ப்படியாம போன அப்சலோம், 2 சாமுவேல் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். தாவீது கொல்லும்படியா தான் தகப்பனை கொன்று அந்த பதவியிலே அமரனும் நான் தான் ராஜா என்ற கர்வம் கொண்டவனாக அப்சலோம் தன் தகப்பனை துரத்துகிறான். கொவ்வேறு கழுதை தான் பயன்படுத்தினான். 2 சாமுவேலின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அந்த கொவ்வேறு கழுதை மேல ஏறி சவாரி செல்லுகிறான், தகப்பனை கொல்ல வேண்டும் என்றதை சங்கீதம் 3ஆம் சங்கீதத்தில் கூட வாசிக்கிறோம் இல்லையா? தாவீது அப்சலோமுக்கு பயந்து ஓடும் பொழுது பாடின சங்கீதம், ஜெபித்த ஜெபம். எனவே அந்த கழுதை சின்ன பின்னமா ஓடி கருவழி மரத்துல அவனுடைய முடி மாட்டிக்கொண்டது. யோவாப் கடந்து சென்று அவனை கொலை செய்கிறத பார்க்க. கீழ்ப்படியாமே இந்த கொவ்வேறு கழுதை கீழ்ப்படியாம மனிதனுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்ததை பார்க்க. தகப்பனே, உன் தாயும் தகப்பனும் கனம் பண்ணுவாயாக, 10 கட்டளைகள் ஒன்று. பெற்றோர்களை கனம் பொழுது நம்முடைய ஆயுசு நாட்கள் பெருகும், நாம் சுகமா இருப்போம், நாம் ஆசீர்வாதமா இருப்போம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 3-4 வாக்கியங்கள். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்துல தேவனாய் கர்த்தர் கொடுத்த கட்டளை, உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக. கொலை செய்யும்படியா எழும்பின பொழுது தான் வெட்டின குழிய தானே விழுந்தான் என்று சொன்ன வண்ணமாக அப்சலோம் மரித்து போனான். கொவ்வேறு கழுதை எப்படி தனக்கு புத்தில்லாத தனமா நடக்கிறதோ அவ்வண்ணமாகவே தான் வாழ்க்கையில ஒரு பெரிய போராட்டத்தை சந்தித்ததை பார்க்கிறோம். ஆகவேதான் சங்கீதம் 32ஆம் சங்கீதத்துல ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம், கவனிங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் 32ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம், வாரினாலும் கடிவாளத்தினாலும் கட்டப்பட்டால் ஒழிய உன் கிட்ட சேராத புத்தில்லாத குதிரை போலவும் கொவ்வேறு கழுதை போலவும் இருக்க வேண்டாம். அந்த கழுதைக்கு தான் புத்தி இல்லை என்றால் ஒருவேளை எந்த கழுதைக்கும் புத்தி இல்லாம போயிட்டா நாம் சிந்திக்க வேண்டியது மிக அவசியமா இருக்கு. எனவே do not obey, அவன் கீழ்ப்படியவில்லை, மரணத்தை சந்தித்தான். அவனமாக யாக்கோபு தான் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் பொழுது இசக்கார் சுமக்கிற கழுதை என்று ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 14, 15 ஆகிய வசனங்களில திட்டுகிறதையும் பார்க்கிறோம், ஆசீர்வதிக்கிறதையும் பார்க்கிறோம். ஓசேயா புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் திட்டுகிறார். தனித்து திரிகிற காட்டு கழுதை நீ. காட்டு கழுதை குறித்து நாம் படிக்க போகிறோம். எனவே கழுதைகளை குறித்து நல்ல அருமையான ஒரு பாடம் பைபிள் நமக்கு போதிக்கிறத பாருங்க. யோபு புஸ்தகத்தை தயவு செய்து திருப்பிக் கொள்ளுங்கள் என்னோடு கூட. ரொம்ப அற்புதமான யோபு புஸ்தகம். யோபு புஸ்தகம் 39ஆம் அதிகாரம். யோபு புஸ்தகம் 39ஆம் அதிகாரம். ஆண்டவர் கேள்வி கேட்கிறார். யோபு 39ஆம் அதிகாரம் 5 முதல் 8 வாக்கியங்கள். காட்டு கழுதையை தன்னிச்சையா திரிய விட்டவர் யார்? அந்த காட்டு கழுதையின் கட்டுகள் அவுத்தவர் யார்? அதற்கு நான் வனாந்தரத்தை வீடாகவும் உவர் நிலத்தை வாசஸ்தலமாகவும் கொடுத்தேன். அது பட்டணத்தின் இரைச்சலை அசட்டை பண்ணி ஓட்டுகிறவனுடைய கூக்குரலை மதிக்கிறதில்லை. அது மலைகளில தான் மேய்ச்சலை கண்டுபிடித்து சகலவித பச்சை பூண்டுகளையும் தேடி திரியும். என்ன ஒரு வார்த்தை! காட்டு கழுதை. அதனால்தான் ஓசேயா புஸ்தகத்துல 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல நீ தனித்து திரிகிற காட்டு கழுதை என்று ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை கடிந்து கொண்டு திட்டுகிறதை நான் பார்க்கிறேன். அந்த காட்டு கழுதைய தனித்து திரிய விட்டவர் யார்? அது கட்டுகளை அவுத்தவர் யார்? அதுக்கு வனாந்தரத்தை கொடுத்தார் வீடாக, ஒவ்வொரு நிலத்தை வாசஸ்தலமாகவும். அது யாரையும் மதிக்கவே மதிக்காது. கூக்குரல் அது சத்தம் போட்டா கூட அது அசட்டை பண்ணும். தன்னிச்சையாக. இன்றைக்கு நிறைய பேர் மனிதர்கள் தான் அந்த கழுதை போல காது கேட்காதவனாய், ஆண்டவருடைய சத்தத்துக்கு மதிக்காதவனாய், ஒருவேளை பெற்றோர்களுடைய சத்தத்துக்கு மதிக்காதவனாய், மதிப்பு கொடுக்காதவனாய் இருக்கிற மனிதர்களை போல இருக்கிற அந்த கழுதை கொண்டு மனிதர்களை திட்டுகிறத நான் பார்க்கிறேன். இதுதான் எண்ணாகம புஸ்தகத்துல நீங்கள் வாசிக்க முடியும். எண்ணாகமம் அற்புதமான ஒரு புஸ்தகம். எண்ணாகமம் புஸ்தகம் இந்த கழுதை குறித்ததான நல்ல ஒரு பாடம். எண்ணாகமம் 22ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் அற்புதமாக தாம் பிள்ளைகளை எகிப்து தேசத்துக்கு கொண்டு போகும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த பாலாக்கு ராஜா என்ன செய்கிறார் என்றால், பிலேயாமை கூலிக்கு புரிந்து கொண்டு, இஸ்ரவேல் ஜனங்களை நீ சபித்தால் சபிக்கப்பட்டு போவார்கள், நான் யுத்தம் செய்து அவர்களை மேற்கொள்வேன், வா உனக்கு கூலி தாரேன் என்று சொல்லி இந்த பாலாக்கு ராஜா ஆட்கள் அனுப்பி அந்த பிலேயாம் தீர்க்கதரிசியானவரை ஒரு அழைப்பு கொடுக்கிறார். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய சத்தத்தை கேட்காம வருகிறார். அந்த சம்பவத்தை நீங்கள் கவனித்து பாருங்க. எண்ணாகமம் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 20 முதல். இரவிலே தேவன் பிலேயாமின் இடத்தில் வந்து, அந்த மனிதர்கள் உன்னை கூப்பிட வந்திருந்தால் நீ எழுந்து அவர்களோடு கூட போ, ஆனாலும் நான் உனக்கு சொல்லும் வார்த்தைகளை மாத்திரம் நீ செய்ய வேண்டும் என்றார். பிலேயாம் காலமே எழுந்து தான் கழுதின் மேல் சினம் கட்டி மோவாப் பிரபுக்களோடு கூட போனான். அவன் போகிறதுனாலே தேவனுக்கு கோபம் உண்டது. கர்த்தருடைய தூதனானவர் வழியிலே அவனுக்கு எதிராக நின்றான். அவன் தான் கழுதின் மேல் ஏறி போனான். அவன் வேலைக்காரர் 2 பேர் அவனோடு கூட போனார்கள். கர்த்தருடைய தூதனானவர் உருவின பட்டயத்தையும் தம்முடைய கையில பிடித்து கொண்டு வழியில நிற்கிறதை கழுது கண்டு விலகி விலகி வழியை விட்டு விலகி வயலில விலகி போயிற்று. கழுதை வழியில விலகி வழியில திரும்ப பிலேயாம் அதை அடித்தான். கர்த்தருடைய தூதனானவர் இருபுறத்திலும் சுவர் இருந்த திராட்சை தோட்டங்களின் பாதையில போய் நின்றான். கழுதை கர்த்தருடைய தூதனை கண்டு செவுர் ஓரமாய் ஒதுங்கி பிலேயாமின் கால்கள் சுவரோடு நெருக்கிற்று. திரும்பவும் அதை அடித்தான். இப்படி 3 முறை கழுதையை பிலேயாம் அடிக்கிறார். பிலேயாம் கழுது மேல போகிறார். கர்த்தருக்கு அந்த வழி பிடிக்கவில்லை. கூலிக்காக செம்மையான வழியை புரட்டி போட்டு ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டும் கேட்காமல் கீழ்ப்படியாம இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியா போகிறான் அநியாயமான கூலிக்காக. ஆனா ஆண்டவர் கோபப்பட்டு பட்டயத்தோட தூதன் நிற்கிறான். கழுதுக்கு தெரியுது, ஆனா அந்த கழுது மேல இருக்கிற கழுதுக்கு தெரியவில்லை. 3 முறை ஒதுங்கினது, 3 முறை அடித்தான். இப்பொழுது கர்த்தர் என்ன செய்தார் பாருங்களேன். 28ஆம் வசனம். உடனே கர்த்தர் கழுதின் வாயை திறந்தார். அதை பிலேயாமை பார்த்து, நீ என்னை இப்பொழுது 3 தரம் அடிக்கும்படி நான் உனக்கு என்ன அநியாயம் செய்தேன் என்றது. அப்பொழுது பிலேயாம் கழுதை பார்த்து, நீ என்னை பரியாசம் பண்ணி கொண்டு வருகிறாய், என் கையில் ஒரு பட்டயம் மாத்திரம் இருந்தால் இப்பொழுது உன்னை கொன்று போடுவேன் என்றான். கழுதை பிலேயாமை நோக்கி, நீ என்னை கை கொண்ட காலம் முதல் இந்நாள் வரைக்கும் நீ ஏறின கழுதை நான் அல்லவா? இப்படி உமக்கு எப்பொழுதாகிலும் நான் செய்தது உண்டா என்றது. அதற்கு அவன் இல்லை என்றான். அப்பொழுது கர்த்தர் பிலேயாமின் கண்களை கர்த்தர் திறந்தார். இப்ப ஆண்டவர் பட்டயத்தை வைத்துக் கொண்டு இருக்கிற பார்த்தார். கர்த்தர் கழுதை கண்களை திறந்தார். கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தார். கர்த்தர் கழுதையின் புத்தி பேச வைத்தார்.
கழுதை மனிதனோடு கூட பேசு. இன்னைக்கு மிருகங்கள் பேசினால் உங்க வீட்டாண்ட இருக்கிற கோழி, நாய், ஆடு, மாடு, ஒருவேளை கழுதை, இவைகள் எல்லாம் பேச ஆரம்பித்தா உங்களை உயிரோடு விடுமான்னு பாருங்களேன். ஏன் என்ன அடிச்ச, ஏன் என்ன அடிச்ச, நான் என்ன அநியாயம் செய்தேன்? கழுதை பேசுகிறது. கழுதுக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அதுக்கு தெரியும். ஆண்டவர் தெரியும், ஆண்டவருடைய வார்த்தை தெரியும், ஆண்டவருடைய முன்னானே தெரியும், ஆண்டவருடைய சத்தம் தெரியும், ஆண்டவர் யாருன்னு தெரியும், மனிதன் யாருன்னு தெரியும். ஞாபக சக்தி ஜாஸ்தி மிருகங்களுக்கு. மிருகங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அதிகமாக. ஆகவே ஏசாயா புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல வாசிக்கிறோம் அருமையான ஒரு வார்த்தை. மாடு தான் எஜமானையும் கழுதை தான் ஆண்டவரின் முன்னானையும் அறியும், இஸ்ரவேலோ அறிவில்லாமல் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறார்கள் என்று ஆண்டவர் கடிந்து கொண்டு புத்தி சொன்னதை பாருங்க. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கை கோவேறு கழுதை, காட்டு கழுதை, கோழிகை கழுதை. ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கோழிகை கழுதை, கோவேறு கழுதை, காட்டு கழுதை, சாதாரணமான கழுதை உங்களுக்கு தெரியும் இல்லையா? இயேசு கிறிஸ்து சுமந்த கழுதை. மத்தேயு 21ஆம் அதிகாரம் 1 முதல் 10, 11 வசனங்கள். அந்த கழுதை ஆண்டவர் உட்கார்ந்த ஆண்டவர் ஆண்ட கொண்டு வந்தாங்க. என் ஆண்டவர் நான் சுமக்கணும் என்று நினைத்து ஆண்டவரை அழகாக அங்கீகரித்து கொண்டது, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது, சுமந்து கொண்டு எருசலேமை நோக்கி போகிறத பாருங்க. இன்றைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவன் யார் என்று தெரியும், ஆண்டவருடைய முன்னாணியம் அறியுமா கழுதை? நீங்க யாரா இருக்கிறீங்க? காட்டு கழுதையா? ஒருவேளை கொவ்வேறு கழுதையா? ஒருவேளை கோழிக்கு கழுதையா? நீங்க எப்படிப்பட்டவர்களா இருக்கிறீங்க? பேசாத மிருகம் மனுஷர் பேச பேசி பிலேயாமனுடைய துர்க்குணத்தை வெளிப்படுத்தினது என்று 2 பேதுரு புஸ்தகத்துல நாம் வாசிக்கிறோம் இல்லையா? 2 பேதுரு புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 15, 16. செம்மையான வழியை விட்டு திரும்பி நடந்த பெயோரின் குமாரனாகிய பிலேயாமின் வழியை பின்பற்றி போனவர்கள் அவன் அந்நியத்தின் கூலியை விரும்பி தன்னுடைய அக்கிரமத்தை நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டான். பேசாத மிருகம் மனுஷர் பேச பேசி தீர்க்கதரிசனுடைய மதிக்கேட்டை தடுத்தது.
எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில கழுதைக்கு தெரியும் கற்பூர வாசனை, ஆனா மனிதனுக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அது ஒரு பழமொழி தான். கழுதைக்கு தெரியும் ஆண்டவர், கழுதைக்கு தெரியும் ஆண்டவருடைய கூக்குரல், கழுதைக்கு தெரியும் ஆண்டவரை சுமக்கணும், கழுதைக்கு தெரியும் கர்த்தருடைய வேலை செய்ய வேண்டும் என்று கழுதைக்கு தெரியும். அதுக்கு அறியும். என் ஜனங்களோ அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள். தீமை செய்கிறதுக்கு ஞானிகளா இருக்கிறார்கள், நன்மை செய்கிறதுக்கு பேதைகளா இருக்கிறார்களா? நீங்க யாரா இருக்கிறீங்க? நன்மை செய்வதற்கு ஞானிகள், தீமை செய்கிறதுக்கு பேதைகளா இருக்கணும். கர்த்தரை அறிய வேண்டும். செம்மையான வழியை விட்டு அநீதியான கூலிக்கு போன பிலேயாம் தீர்க்கதரிசியை கடிந்து கொண்டது கழுதை. மிருகங்களை கொண்டு ஆண்டவர் மனிதனுக்கு புத்தி சொல்லுகிறார். மிருகங்களை கொண்டு ஆண்டவர் மனிதனை திருத்துகிறார். மிருகங்களை கொண்டு ஆண்டவர் மனிதனுக்கு ஒரு பாடத்தை ஊட்டுகிறார். எனவே கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நீங்கள் கொவ்வேறு கழுதா இருக்கக்கூடாது, கோழிக்கு கழுதா இருக்கக்கூடாது, காட்டு கழுதையா இருக்கக்கூடாது. இயேசுவை சுமந்த கழுதையாக இருக்க வேண்டும். கழுதை என் ஆண்டவனின் முன்னானையும் அறியும். ஆண்டவர் சுமக்கிற கழுதையாக, பிரயோஜனப்படுகிற கழுதையாக, கர்த்தரை சுமக்கிற கழுதையாக செயல்படுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. எனக்கு அருமையானவர்களே, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? மிருகங்களுக்கு தெரியும் ஆண்டவர் யார் என்று அறியும். அவைகளை கொண்டு அருமையா சொல்லுகிற பாடங்கள் பைபிள்ல நமக்கு உண்டு. ஆகவே நம்ம அவைகளை கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். God bless you all. God bless you.